ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வெங்காயம், இஞ்சி, பூண்டு இதை மூணையும் வச்சு ஒரு அருமையான வீட்டு வைத்தியம் பார்க்க போகிறோங்க. விந்தணுக்களுடைய எண்ணிக்கை குறைபாடு, விந்தணுக்களுடைய தரம் குறைந்து போய் இருக்கிறது, விந்து முந்துதல், தாம்பத்திய உறவில் ஆர்வம் இல்லாமல் இருக்கிறது, பிறப்புறுப்புக்கு தேவையான ரத்த ஓட்டம் இல்லாமல் இருக்கும்போது வரக்கூடிய பிரச்சனைகள், அது மட்டும் இல்லை நம்ம உடலில் வரக்கூடிய இன்னும் சில பிரச்சனைகளை போக்கக்கூடிய அருமையான ரெமடி தாங்க நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதுக்கு இது வந்து இந்த மூணு பொருளையும் வந்து நம்ம எடுத்துருக்குறோம். முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா பூண்டு எடுத்துக்கோங்க. பூண்டு வந்து ஒரு நாலு எடுத்துக்கிட்டாலும் போதும். இது சின்ன பூண்டுனாப்புல ஒரு நாலு நாலு பூண்டு மட்டும் எடுத்துக்கோங்க. பெரிய சைஸ் அப்படின்னா வந்து ரெண்டு பூண்டு மட்டும் கூட போதுங்க. தோல் உரித்து எடுத்துக்கோங்க. இது ஒரு நாலு பூண்டு எடுத்துக்கோங்க. பூண்டு வந்து மீடியம் சைஸில் இருந்துச்சு அப்படின்னா வந்து நீங்கள் ஓரளவுக்கு வந்து கொஞ்சம் பெருசாக இருந்துச்சுன்னா ரெண்டு போதும். சிறுசாக இருக்கிறதுனால நாலு எடுத்துக்கிறேன். இதை வந்து நல்லா உரலில் போட்டு நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. இந்த பூண்டு பார்த்தீங்க அப்படின்னா உடலில் வெப்பத்தை வந்து அதிகரிக்க வச்சு ரத்தத்தை தூண்டி விடுங்க. நம்மளோட பிறப்புறுப்புக்கு தேவையான ரத்த ஓட்டம் கிடைக்காத போது பலருக்கும் வந்து பார்த்திங்கன்னா தாம்பத்திய உறவுல ஆர்வம் இல்லாமல் இருக்கும். நீங்கள் பூண்டு சாப்பிடும்போது அதில் உள்ள காரத்தன்மை நம்மளுடைய உடலில் உள்ள வெப்பத்தை தூண்டுங்க. பிறப்புறுப்புக்கு தேவையான ரத்த ஓட்டம் வந்து சீராக கிடைக்கிறதுக்கு உதவி பண்ணும். பூண்டுல நம்ப முடியாத அளவுக்கு ஊட்டச்சத்துக்கள் நிறையவே இருக்குதுங்க. இது இயற்கையாகவே ஆண்களுக்கும் பெண்களுக்கும் தாம்பத்திய உறவுல ஆர்வத்தை தூண்டுங்க. அது மட்டும் இல்லை, அதுக்கு தேவையான உடல் பலத்தையும் நல்ல தெம்பையும் கொடுக்கக்கூடியது இந்த பூண்டுங்க. இதை பார்த்தீங்க அப்படின்னா இதை சாப்பிட்றதுனால ஆண்களுக்கு வரக்கூடிய முன் விந்து முந்துதல் பிரச்சனையை சரி செய்யுங்க. அதை தடுத்து விந்தணுக்களுடைய எண்ணிக்கையும் தரத்தையும் வந்து உங்களுக்கு அதிகப்படுத்தி கொடுக்கும். விந்து நீர்த்து போவதை வந்து தடுக்கக்கூடியது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இது இதை தோல் உரித்து எடுத்துக்கோங்க. நல்லா இடிச்சுக்கோங்க. ஒன்று ரெண்டாக இடிச்சுக்கிட்டு இது வந்து சுடு தண்ணி வச்சுக்கோங்க. ஒரு டம்ளரில் வந்து சுடு தண்ணி வச்சுக்கோங்க. அந்த சுடு தண்ணியில் இதை இடித்து அதை போட்டுருங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சின்ன வெங்காயம். இதுலேயுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாலு சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம் பார்த்தீங்க அப்படின்னா தாம்பத்திய உறவு சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு அற்புதமான தீர்வு தரக்கூடிய பொருள் அப்படின்னா அந்த சின்ன வெங்காயங்க. சின்ன வெங்காயத்தையுமே வந்து தோல் உரித்து இடித்து எடுத்துக்கோங்க. அதை அந்த சுடுதண்ணி பூண்டு கலந்த சுடுதண்ணி ஒரு டம்ளர் நல்லா வெது வெதுப்பான சுடுதண்ணி வச்சுக்கோங்க. அதில் வந்து பூண்டை இடித்து அதில் போட்டுருங்க. போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அதே மாதிரி வந்து வெங்காயமும் சின்ன வெங்காயம் நல்லா ஒன்று ரெண்டாக தட்டி போட்டு அதில் போட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. இந்த பூண்டில் இருக்க இந்த வெங்காயத்தில் இருக்கக்கூடிய காரத்தன்மை பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய உடல் வெப்பத்தை வந்து அந்த அந்த வெப்பத்தை உண்டு பண்ணி இது நம்மளுடைய பிறப்புறுப்புக்கு தேவையான அந்த ரத்த ஓட்டத்தை வந்து அதிகரிக்குங்க. ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பாலியல் பிரச்சனைகளையும் போக்கும். பாலியல் உறவுல ஆர்வத்தை தூண்டுங்க. உடலுக்கு நல்ல புத்துணர்ச்சியும் வந்து எனர்ஜியும் கொடுக்கக்கூடியது. இந்த வெங்காயத்தையுமே அந்த சுடுதண்ணியில் போட்டு நல்லா கலந்துருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்ச் அளவு வந்து இஞ்சி எடுத்துக்கோங்க.
இந்த இஞ்சிலையும் பார்த்தீங்க அப்படின்னா இஞ்சியும் தோலை உரிச்சிட்டு அதையும் நல்லா உரலில் போட்டு தட்டி எடுத்துகிட்டு அந்த சுடு தண்ணியில் கலந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணி விட்டு இந்த இஞ்சியில் பார்த்தீங்க அப்படின்னா இதுலேயும் வந்து நிறைய ஊட்டச்சத்துக்கள் இருக்குதுங்க. இஞ்சியை சாப்பிடும்போது உடலுக்கு நல்ல பலம் கொடுக்கும், ஆண்களுக்கு நல்ல எனர்ஜியும் தம்பை தெம்பையும் வந்து கொடுக்கும், உடலுக்கு வந்து நல்லா வலு கொடுக்கும். தாம்பத்திய உறவில் ஆர்வத்தை வந்து தூண்டி விடுங்க. தாம்பத்திய உறவு சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளுக்கும் உடனடி தீர்வு தரக்கூடியது அப்படின்னா இந்த இஞ்சி தாங்க. இஞ்சியை நல்லா வந்து அதில் கலந்து விட்டுருங்க. இதை கலக்கி விட்டுட்டு ஒரு மூடி வச்சு மூடிடுங்க. எந்த பாத்திரத்தில் எடுத்துருக்கீங்களோ அந்த பாத்திரம் இது பண்ணுற அளவுக்கு நல்லா மூ மூடிடுங்க. அதை மூடி வச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து வந்து நீங்கள் எடுத்து குடிக்கணுங்க. அந்த பூண்டு, இஞ்சி, வெங்காயம், அந்த சின்ன வெங்காயம் இதெல்லாம் கலந்து அதை வச்சுருக்கோம் இல்லையா, அதனுடைய முழு மருத்துவ குணங்களும் ஊட்டச்சத்துக்களும் அந்த தண்ணியில் வந்து அந்த மூணு பொருளோட இதுவும் சத்துக்களும் எல்லாமே வந்து தண்ணியில் முழுவதுமாக இறங்கிரும். அதுக்கப்புறமா அரை மணி நேரம் கழித்து நீங்கள் அதை வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இதை வடிகட்டி எடுத்ததுக்கப்புறம் இதில் வந்து உங்களுக்கு டேஸ்ட்டுக்காக வேண்டி தேன் கலந்துக்கலாங்க. இதை எப்போ சாப்பிடணும் அப்படின்னா காலையில் சாப்பிட்ட பிறகு கொஞ்சம் நேரம் கழித்து எடுத்துக்கோங்க. அதே மாதிரி நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடியும் வந்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எடுத்துக்கிடும் போது உங்களுக்கு இருக்கக்கூடிய தாம்பத்திய உறவு நல்லா சிறப்பானதாக அமையுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.